புருடார்த்தங்கள் என்று அழைக்கப்படும் அகம், பொருள், இன்பம், வீடு என்ற நான்கு விடயங்களும் மனிதனுக்கு மிக அத்தியாவசியமான விடயமாக உள்ளன என இலக்கணமே கூறியிருக்கின்றது. மனிதன் வாழ்வதற்கு உணவு, உறையுள் என அடிப்படை தேவைகள் அன்றிலிருந்து இன்று வரை இன்றி அமையாதவையாகவே இருக்கின்றன. ஆனால் இந்த நூற்றாண்டும் இன்றைய உலகமயமாதலின் விளைவும் உணவு, உறையுள் என்ற விடயங்களை தாண்டி உடைமை, சொத்து, அந்தஸ்து என்ற ஆடம்பர விடயங்களையே துரத்தி செல்கின்றது. இப்பிரபஞ்சத்தின் வரலாறு பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பிலிருந்தே ஒரு சில சர்ச்சைகளுடன் தொடர்ந்து வருகின்றது. அதன் தோற்றம் பல்வேறு மத ரீதியாகவும் கூற்றுகள் ரீதியாகவும் கொள்கைகள் ரீதியாகவும் விமர்சனத்துக்குள்ளாவது போல் ஒரு சில அந்தஸ்துக்குரிய வரலாற்று நினைவுக்குரிய நினைவு சின்னங்களும் இன்று வரை தெளிவு இன்றி குழப்பத்துக்குள்ளான நிலையிலேயே தொடர்ந்து கொண்டு வருகின்றன. அவ்வாறான குழப்பத்துக்குள்ளாகியும் சர்ச்சைக்குள்ளாகியும் ஒரு சில நாடுகள் தங்களுக்கு சொந்தம் என கூறும் ஒரு விலை மதிப்பற்ற ஒரு வைரமே கோஹினூர் வைரம் எனப்படும் வர்ணிக்க முடியாத வைரமாகும். இதன் வரலாறு கிட்டத்தட்ட 5000 ஆண்டுகள் பழமை வாய்ந்தது என பல்வேறுபட்ட வரலாற்று ஆய்வாளர்களால் கூறப்பட்டு இன்று வரை முடிவு பெறாத நிலையில் தொடர்ந்து கொண்டே செல்கின்றது. இன்று வரை உலகில் எத்தனையோ வைரங்கள் கண்டெடுக்கப்பட்டாலும் கோஹினூர் வைரத்திற்கு மாத்திரம் இருக்கும் விலை மதிப்பற்ற பெறுமதியும் அதன் வரலாறும் பேசப்படுவதற்கு பல்வேறு காரணிகள் மற்றும் சுவடுகள் அமைந்துள்ளன. உலகில் புகழ்பெற்ற வைரங்கள் அனைத்தும் அரசுக்கு சொந்தமான கிரீடம் மற்றும் ஆபரணங்களிலும் மற்றையவைகள் அருங்காட்சியகங்களுக்கும் சொந்தமானவையாகும். அவற்றில் உலக புகழ்பெற்ற 10 வைரங்களான கல்லினன் வைரம், சான்சி வைரம், the heart of eternity வைரம், ஆல்நெட் வைரம் என்ற வரிசையில் முதலிடத்தில் இருப்பது கோஹினூர் வைரம் எனப்படும் இந்த வைரமேயாகும். இது வெள்ளை நிறத்திலான கோழி முட்டை வடிவிலான வைரமாகும். மேலே கூறப்பட்ட சான்சி வைரம் தற்பொழுது பிரான்சிய கிரீன் ஜுவல் சேகரிப்பிலும் கலினட் வைரமான உலகின் கருப்பு ரத்தின வைரம் மற்றும் ஒரு நாட்டிலும் இருக்கின்றது. இப்படி உலகில் விலை மதிப்பற்ற புகழுக்குரிய வைரங்கள் பாதுகாப்பான முறையில் வைக்கப்பட்டிருக்கின்றன. கோஹினூர் என்பது பாரசீக மொழியில் உள்ள பெயராகும். அதாவது இதன் பொருள் மவுண்டன் ஆஃப் லைட், வெளிச்சத்தின் மலை என தமிழில் பொருள்படுகின்றது. இது கிறிஸ்துக்கு முன் 3000ஆம் ஆண்டு காலப்பகுதியில் தோன்றியதாக பகவத்கீதையில் சமஸ்கிருத மொழியிலும் மொசொப்பொத்தேமிய நூல்களிலும் கூறப்பட்டுள்ளன என்று ஆய்வாளர்கள் கூறுகின்றனர்.
அதாவது பகவத்கீதையில் கூறப்பட்டுள்ள சியாமந்தகா என்ற வைரமே கோஹினூர் வைரம் என சிலர் இதனை விளக்குகின்றனர். ஆனால் இன்று வரை தெளிவான ஆதாரங்கள் கிடைப்பது போன்று தெரியவில்லை. அதேவேளை வைரத்தின் பிறப்பிடமான இந்தியாவின் ஆந்திர மாநிலம் குண்டூர் மண்டலம் கிருஷ்ணா மாவட்டத்தை சாளுக்கியர்களின் வரிசையில் வந்த காக்கத்திய பேரரசு ஆண்டு கொண்டிருக்கும் போதே இந்த வைரம் அகழ்ந்து எடுக்கப்பட்டிருப்பதாகவும் இவ்வைரத்தை தோண்டி எடுக்கும் போது 700 கேரட் கொண்டதாகவும் கோழி முட்டை வடிவத்தில் இருந்ததாகவும் கூறப்படுகின்றது. காக்கத்திய அரசி ருத்ரமதேவி அந்த தேசத்தை ஆண்டு கொண்டிருக்கும் பொழுதுதான் இந்த வைரம் அகழ்ந்து எடுக்கப்பட்டது. அதேவேளை இவ்வைரம் 13ஆம் நூற்றாண்டிலேயே அகழ்ந்து எடுக்கப்பட்டது என்றும் பல ஆய்வாளர்கள் பலவாறு கூறுகின்றனர். பின்பு இந்தியாவை நோக்கி படையெடுத்த ஆப்கானியர்கள், சீக்கியர்கள், பாரசீகர்கள், டெல்லி சுல்தான்கள் என பல அரச வம்சத்தினர்களின் கைக்கு இந்த வைரம் சென்று இன்று பிரித்தானிய அரச வம்சத்தின் இரண்டாம் எலிசபெத் மகாராணியின் கிரீடம் வரை சென்ற கதையை இன்றைய ஒரு துளியில் அலச போகின்றோம். ஆந்திர மாநிலம் வாராங்கலை ஆட்சி செய்த காக்கத்திய ஆட்சியாளர்களை தொடர்ந்து கோஹினூர் வைரம் முகலாய மன்னர் பாபர் வசமாகின்றது. 1526ஆம் ஆண்டு காலகட்டத்தில் முகலாய வம்ச ஆட்சியாளரான மன்னர் பாபருக்கு இந்த வைரம் சுல்தான் இப்ராஹிம் லோடி என்பவரால் அன்பளிப்பாக வழங்கப்படுகின்றது. பாபர் இந்த வைரத்தின் மதிப்பு பற்றி குறிப்பிடும் போது இந்த உலகத்தில் உள்ள 100க்கும் மேற்பட்ட அனைத்து நாடுகளின் உற்பத்திக்கும் சமமான பெறுமதியே இந்த வைரத்தின் பெறுமதியாகும் என்று வர்ணிக்கின்றார். இதனைத் தொடர்ந்து மன்னர் அக்பரின் கைக்கு வந்து அவர் மகன் ஷாஜஹானின் ஆட்சியில் இந்த வைரம் அவரது மயிலாசனத்தில் பதிக்கப்பட்டிருந்ததாகவும் அந்த மயிலாசனத்தில் இன்னும் பல மதிப்புமிக்க வைரங்கள் பதிக்கப்பட்டிருந்ததாகவும் கூறப்படுகின்றது. அன்றைய காலகட்டத்தில் இந்த வைரமே உலகின் மிகப்பெரிய வைரமாக இருந்ததினால் முகலாய மன்னர்கள் இந்த வைரத்தை பற்றி பல பேரிடம் விசாரிக்க இந்த வைரத்தை அணிய சாதாரண மனிதர்களால் முடியாது என்றும் இதை கடவுளிடம் கொடுத்து விடுமாறும் ஆட்சியாளர்களும் தொல்லியலாளர்களும் கூறியதோடு மட்டுமன்றி இதை அணியும் மனிதன் உலகில் அனைத்து விதமான துன்பத்துக்கும் ஆளாக வேண்டி ஏற்படும் என கூறியிருந்தனர். என்னதான் ஒரு மனிதன் இதை அணிந்தாலும் அவனது முடிவு மிகவும் கொடியதாகவே இருக்கும் என்று இந்த வைரத்துக்கும் சாபமும் இருந்ததாக கூறப்படுகின்றது. வைரத்தின் பெறுமதி மதிப்பிட முடியாத அளவு இருந்ததோடு இந்த வைரத்திற்கு சாபமும் தொடர்ந்து கொண்டே வந்த காலகட்டத்தில் முகலாய மன்னர்களான பாபர், அக்பர், ஷாஜஹான் அவர்களை தொடர்ந்து மன்னர் ஷாஜஹானை சிறை வைத்த அவரது மகன் மன்னர் அவுரங்கசீப் வரை இந்த வைரத்தை விடாமுயற்சியுடன் பாதுகாத்து அவரது வாரிசுகளுக்கும் கைமாற்றிவிட்டிருந்தார். ஆனால் முகலாய மன்னர் அவுரங்கசீபின் பேரன் மஹமத் கையிலிருந்து இந்த வைரம் பாரசீக ஆட்சியாளர் நாதிர் ஷாவிற்கு செல்கின்றது. 1500 ஆண்டு தொடக்கம் 1739ஆம் ஆண்டு வரை முகலாயர் வம்சத்திலேயே கைமாறி வந்த இந்த வைரம் இந்தியாவுக்கு படையெடுத்த பாரசீகர்களின் கைக்கு சென்ற பிறகு கோஹினூர் வைரம் மேலும் பட்டை தீட்டப்பட்டு சிறிதாக்கப்படுகின்றது. எப்படியோ இந்தியாவிலிருந்து பாரசீக ஆட்சியாளர்களான நாதிர் ஷாவிடம் இவ்வைரம் சென்றபோது இவ்வைரத்திற்கு 1300ஆம் ஆண்டு இருந்த சாபமே நாதிர் ஷாவின் ஆட்சியிலும் தொடர்ந்ததாகவும் கூறப்பட்டுள்ளது. இந்த வைரம் பாரசீகத்திற்கு சென்றபோதுதான் இதற்கு கோஹினூர் என பெயர் வந்ததாகவும் குறிப்பிடப்படுகின்றது. பின்பு 1747 நாதிர் ஷா கொலை செய்யப்பட இவ்வைரம் அவரது தளபதி அஹ்மத் ஷா துரானிக்கு கிடைக்கின்றது.
ஆப்கானிஸ்தானின் துரானி வம்சத்தின் நிறுவனர் அஹ்மத் ஷா துரானியின் வம்சாவளியில் வந்த சாசுஜா துரானி 1813ஆம் ஆண்டில் மீண்டும் கோஹினூரை இந்தியாவிற்கு கொண்டு வந்திருந்தார். அவர் இந்தியாவில் தஞ்சமடைந்திருந்த போது பஞ்சாப் மாநில சீக்கிய சாம்ராஜ்யத்தின் நிறுவனர் ரஞ்சித் சிங்கிற்கு இந்த வைரத்தை அன்பளிப்பு செய்தார் என்றும், ரஞ்சித் சிங் சாசுஜாவிடமிருந்து வலுக்கட்டாயமாக வைரத்தை பெற்றுக்கொண்டு ஆப்கானிஸ்தானின் சிம்மாசனத்தை சாசுஜா திரும்ப பெற்றுக்கொண்டார் எனவும் கூறப்படுகின்றது. சீக்கிய சாம்ராஜ்யத்தின் நிறுவனர் ரஞ்சித் சிங் எல்லா முக்கிய மாநில நிகழ்வுகளிலும் இந்த கோஹினூரை அணிந்திருந்ததாக கூறப்படுகின்றது. அவர் அந்த வைரத்தை கைப்பற்றி 20 ஆண்டுகள் பத்திரப்படுத்தி வைத்த வேளை அவர் இறக்கும் தருவாயிலில் அந்த வைரத்தை ஒரிசாவில் உள்ள ஜெகநாதா கோவிலுக்கு காணிக்கையாக்கும்படி தன் உயிலில் எழுதி வைத்திருந்ததாகவும், அதேவேளை 1839ஆம் ஆண்டளவில் கிழக்கிந்திய கம்பெனி தனது விருப்பத்தின் அடிப்படையில் அதனை அவரது பேரன் துலீப் சிங்கிடமிருந்து அபகரித்துக் கொண்டதாகவும் கூறப்படுகின்றது. மற்றுமொரு ஆய்வின் அடிப்படையில் பஞ்சாப் மன்னர் ரஞ்சித் சிங்கின் இறப்பிற்கு பின் பஞ்சாபில் ஒரு சீக்கிய போர் நடந்ததாகவும், மன்னர் ரஞ்சித் சிங்கின் பேரரான துலீப் சிங்கிடம் கிழக்கிந்திய கம்பெனி ஒரு ஒப்பந்தம் வைத்திருந்ததாகவும், அந்த ஒப்பந்தம் லாகூர் இறுதி ஒப்பந்தம் என்றும், அதில் சாசுஜாவிடமிருந்து ரஞ்சித் சிங் வலுக்கட்டாயமாக அபகரித்த கோஹினூர் வைரத்தை லாகூர் ஒப்பந்தத்தின்படி லாகூர் மகாராஜா அதை இங்கிலாந்து மகாராணியிடம் கொடுக்க வேண்டும் என்றும் கூறப்பட்டிருந்ததாகவும் சொல்லப்படுகின்றது. எனவேதான் துலீப் சிங்கிடமிருந்து கோஹினூர் வைரம் கிழக்கிந்திய வர்த்தக கம்பெனியினரால் அபகரிக்கப்பட்டு இங்கிலாந்து மகாராணியின் கிரீடம் வரை சென்றுள்ளது என்றும் மற்றுமொரு தகவல் கூறுகின்றது. இவ்வாறு இருக்க கண்டிப்பாக இது இங்கிலாந்து மகாராணிக்கு பரிசாக கொடுக்கப்படவில்லை என்றும் இந்திய மன்னர்களிடமிருந்து வலுக்கட்டாயமாக பறிக்கப்பட்டு சென்றதாகவும் பிரச்சினைகள் தொடர்ந்து கொண்டிருக்கையில் 1947ஆம் ஆண்டளவில் இங்கிலாந்திடமிருந்து இந்தியா சுதந்திரம் பெற்ற கையோடு இந்திய மத்திய அரசு பிரித்தானியாவிடம் ஒரு கோரிக்கையை முன்வைத்தது. அதாவது கோஹினூர் வைரம் இந்தியாவுக்கு சொந்தமானது என்றும் அதை மீண்டும் திருப்பிக் கொடுத்து விடுமாறும் கூறியிருந்தது. 1947இல் இங்கிலாந்து அரசாங்கம் அதை மறுத்ததை தொடர்ந்து மீண்டும் 1953 காலகட்டங்களில் இரண்டாம் எலிசபெத் மகாராணி ராணியாக அரியணை ஏறிய பிறகும் இந்திய அரசாங்கம் அதே கோரிக்கையை முன்வைத்தது. அப்பொழுதும் இங்கிலாந்து அரசாங்கம் கோஹினூர் வைரத்தை இந்தியாவிடம் தர மறுத்து வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. இப்படி 13ஆம் நூற்றாண்டில் அகழப்பட்டு காக்கத்தியர்கள், கில்ஜி வம்சத்தினர், முகலாயர்கள், ஆப்கானியர்கள், சீக்கியர்கள் என்று தற்பொழுது இங்கிலாந்திடம் வசமாகியிருக்கும் இந்த கோஹினூர் வைரம் பற்றி பாரசீக ஆட்சியாளரான நாதிர் ஷாவின் மனைவி கூறுகையில், ஒரு மனிதன் தன்னை சுற்றி 4 திசைகளிலும் 4 கல்லை முடியுமான வேகத்தில் எறிந்து மற்றுமொரு கல்லை ஆகாயத்தை நோக்கி எறிந்து அந்த இடைவெளிகளில் தங்கத்தை விட்டு முற்றுமுழுதாக நிரப்பினாலும் அதன் பெருமதியை தாண்டியதுதான் இந்த கோஹினூர் வைரத்தின் பெருமதி என்று கூறியிருந்தார். இவ்வாறு ஒவ்வொரு ஆட்சியாளர்களின் காலத்தில் கைமாறிய கோஹினூர் வைரம் முகலாயர் ஆட்சியில் மன்னர் அவுரங்கசீபினால் வெட்டப்பட்டு சீக்கிய மன்னர் ரஞ்சித் சிங் ஆட்சியில் மீண்டும் பட்டை தீட்டி வெட்டப்பட்டு பிரித்தானிய ராணி எலிசபெத்தின் கிரீடத்தில் வைப்பதற்கு முன் வெட்டப்பட்டு பட்டை தீட்டப்பட்டிருந்ததாகவும் கூறப்படுகின்றது. அது மட்டுமன்றி வைரம் அகழ்ந்தெடுக்கும் போது 700 கேரட் இருந்ததாகவும் தற்பொழுது 103 கேரட் இருப்பதாகவும் கூறப்படுகின்றது.
கோஹினூர் வைரத்தின் வரலாறு இவ்வாறு நீண்டு கொண்டிருக்க, இதன் பெருமதியை தாண்டி இவ்வைரம் பற்றிய பேசுபொருள் அதன் சாபத்தை பற்றியும் அபரிமிதமாய் கூறியுள்ளது. ஒரு வகையில் அக்காரணத்தினால் தான் இன்று வரை இந்தியா இந்த வைரத்தை பிரித்தானியாவிடமே விட்டு வைத்திருக்கின்றது என சிலர் கூறுகின்றனர். இவ்வைரம் பற்றிய கதைகளை கில்ஜிக் மன்னர்கள் வசம் வைரம் இருந்தது முதல் இன்று வரை நடந்த சில விடயங்கள் ஒரு வகையில் நம்பக்கூடியதாகவே உள்ளது. அதாவது 1306ஆம் ஆண்டிலிருந்த ஒரு இந்து நூலில் இவ்வைரம் பற்றி இவ்வாறு கூறப்பட்டுள்ளது. இந்த வைரத்தை சொந்தமாக வைத்தவர் உலகத்தை சொந்தமாக்குவர், ஆனால் அதனது அனைத்து துரதிருஷ்டங்களையும் அனுபவிப்பர் என்று அந்த நூலில் கூறப்பட்டிருப்பதாக கூறப்பட்டுள்ளது. அதாவது இந்த வைரம் 5000 வருடங்களுக்கு முன் தோன்றி இருக்கின்றது என்றும் 700 வருடங்களுக்கு முன் அகழ்ந்தெடுக்கப்பட்டது என்றும் இதன் தோற்றம் பற்றி சர்ச்சைகள் ஆங்காங்கே இருப்பினும் இதன் சாபம் பற்றிய கதைகள் உண்மை என்றே பல வரலாறுகள் குறிப்பிடுகின்றன. காக்கட்டி ஆட்சியாளர்களை தொடர்ந்து இந்த வைரம் அவர்களின் கைவசம் இருக்கையில் அலாவுதீன் கில்ஜிக் எனும் மன்னன் மற்றும் அவர்களின் படைகள் இந்தியா முழுவதும் படையெடுத்து எங்கெல்லாம் கோவில்கள் இருக்கின்றனவோ அங்கெல்லாம் இருக்கும் ஆபரணங்கள் அனைத்தையும் கொள்ளையடித்தனர். அலாவுதீன் கில்ஜிக் மற்றும் அவரது தளபதியான மாலிக் கபூர் என்பவரும் மதுரை மீனாட்சி அம்மன் கோயில்கள் உட்பட பல தென்னிந்திய கோயில்களை கொள்ளையடிக்கும் வேளையில் இவர்களது படைகள் காக்கட்டி அரசிடமிருந்து கோஹினூர் வைரத்தையும் கொள்ளையடித்து செல்கின்றனர். இந்தியாவிலேயே மிகப்பெரிய கில்ஜி மன்னரான அலாவுதீன் இவ்வைரத்தை எடுத்த பின்பு புத்தி சுவாதீனமற்று பைத்தியம் பிடித்து இருந்ததாக கூறப்படுகின்றது. இந்த இறப்புக்கு பின் கோஹினூர் வைரம் பற்றிய சாபம் உண்மையாகவே இருக்கலாம் என நம்பப்பட்டது. அதனைத் தொடர்ந்து பாபர், ஷாஜஹான், அவுரங்கசீப் என முகலாய மன்னர்களின் கைக்கு இந்த வைரம் சென்றபோது மன்னர் அவுரங்கசீப் காலத்தில் அவரது தந்தை ஷாஜஹானை சிறைவாசம் வைத்த நேரத்தில் அந்த வைரத்தை மாத்திரம் ஷாஜஹானிடம் கொடுக்குமாறு கேட்டுக்கொள்ள அவர் தன் மனைவிக்காக கட்டிய தாஜ்மஹாலை கோஹினூர் வைரத்தின் பிரதிபலிப்பில் பார்க்க தன் மகனிடம் கூறியதாகவும் அவர் அதை நிறைவேற்றியதாகவும் இறுதி வரை ஷாஜஹான் அதை பார்த்து கொண்டே இறந்ததாகவும் கூறப்படுகின்றது. பின்பு முன் கூறப்பட்டது போல் பாரசீக மன்னரான நாதிர் ஷாவிடம் இருக்கும்போது அந்த வைரம் மீது இருந்த மோகத்தால் அவர் படுகொலை செய்யப்பட்டதாகவும் இவ்வைரம் பற்றிய சாபங்கள் தொடர்ந்தன. மீண்டும் 1800ஆம் ஆண்டளவில் சீக்கிய வம்சத்தினரிடம் இந்த வைரம் இருக்கும்போது இந்த வைரம் பற்றி கேள்வியுற்ற இங்கிலாந்து மகாராணி விக்டோரியா இந்த வைரத்தை எடுத்து வருமாறு கூறவே அது சாபம் நிறைந்த வைரம் என கூறியும் ராணி விக்டோரியா அந்த வைரத்தை எடுத்து வர ஒரு கப்பலை அனுப்பியதாகவும் அந்த வைரத்தை கிழக்கிந்திய கம்பெனி கைப்பற்றி இங்கிலாந்திற்கு கொண்டு செல்லும் வழியில் கப்பலில் இருக்கும் அனைவருக்கும் உடல் கோளாறு காரணமாக நோயும் இறப்புகளும் ஏற்பட்டதாகவும் போகும் வழியில் அதிகூடிய புயல் ஏற்பட்டதாகவும் மிகவும் சிரமத்திற்கு மத்தியில் அந்த வைரம் பிரித்தானியாவுக்கு கொண்டு செல்லப்பட்டதாகவும் கூறப்படுகின்றது. கொண்டு செல்லும் வழியில் இவ்வைரம் சிறிது நாள் தொலைந்து போயிருந்ததாகவும் மீண்டும் அவ்வைரத்தை ஒருவர் தேடி வைரத்தை கொண்டு சென்றவரிடம் ஒப்படைத்ததாகவும் வரலாறுகள் கூறுகின்றன. பெரும் பிரயத்தனத்தை தாண்டி 1851ஆம் ஆண்டு அவ்வைரம் லண்டனுக்கு எடுத்து வந்தபோது லண்டனில் உள்ள ஹைட் பூங்காவில் பெரும் கண்காட்சி நடைபெற்றது. அங்கே இந்த வைரம் பிரிட்டிஷ் மக்களின் பார்வைக்கு வைக்கப்பட்டும் இருந்தது. அப்பொழுது இந்த வைரத்தின் சாபம் பற்றி அரச குடும்பங்கள் அறிந்திருந்தன.
அதனை பற்றி ராணி விக்டோரியா கூறும்போது, இந்த வைரத்தை ஆண் அணிந்தாலோ அல்லது வைத்திருந்தாலோ மட்டும்தான் அது சாபமாக அமையும் மற்றும் ஆட்சியும் வீழ்த்தப்படும். ஆனால் ஒரு பெண் மட்டுமே இந்த வைரத்தை அணிந்தால் ஆட்சி செழிக்கும் என்றும் கூறியிருந்தார். அவர் கூறியது போல் அன்றிலிருந்து இன்று வரை சுமார் 150 வருடங்களை தாண்டியும் பிரித்தானிய அரச வம்சம் செல்வ செழிப்பாகத்தான் வாழ்கின்றது என்ற உண்மையும் பலரால் நம்பப்படுகிறது. இப்படி இவ்வைரம் பற்றிய சாபம் முடிவுக்கு வர பிரித்தானிய மகாராணி விக்டோரியாவிடம் சென்ற பின் 186 கேரட்டாக இருந்த வைரம் 105 கேரட்டாக மீண்டும் வெட்டப்பட்டு ராணி அலெக்சாண்ட்ரா, ராணி குயின் மேரி போன்றோர் இந்த வைரத்தை கிரீடங்களில் பதித்து அணிந்திருந்ததாக கூறப்படுகின்றது. பின்பு 1936ஆம் ஆண்டு ஆறாம் ஜார்ஜ் மன்னரின் மனைவி இரண்டாம் எலிசபெத் ராணியை தொடர்ந்து இன்று வரை அவரே இந்த கிரீடத்தை அணிந்து வருகின்றார். இந்த கோஹினூர் வைரம் பிரித்தானிய மகாராணி வசமான போது கிட்டத்தட்ட அதை மறுவெட்டு செய்வதற்கு மாத்திரம் 38 நாட்கள் எடுத்ததாகவும் அதை வெட்ட அன்றைய மதிப்பில் 8000 பவுன்கள் செலவழித்ததாகவும் கூறப்படுகின்றது. 1851ஆம் ஆண்டு வெட்டப்பட்டது முதல் இன்று வரை அவ்வைரம் 108.93 கேரட் எடை கொண்ட ஓவல் வடிவத்தில் இருப்பதாகவும் அறியப்படுகின்றது. மகாராணி விக்டோரியா பிரித்தானியாவை ஆண்டு கொண்டிருக்கையில் அவர் மட்டுமே அந்த வைரம் பதித்த கிரீடத்தை அணியாமல் அரசி அலெக்சாண்ட்ரா, குயின் மேரி, இன்று இரண்டாம் எலிசபெத் ஆகியோர் வரை இதை அணிந்து வருகின்றனர். இதில் ஒரு குறிப்பிடத்தக்க முக்கியமான விடயம் என்னவெனில், இன்று வரை கோஹினூர் வைரத்தை பிரித்தானிய அரச குடும்பத்தின் பெண் உறுப்பினர்கள் மாத்திரமே அணிந்து வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. தற்பொழுது இந்த வைரம் பதித்த கிரீடம் அரச வம்சத்தினரின் மற்ற நகைகளுடன் சேர்த்து லண்டன் டவரில் உள்ள டவர்ஸ் ஜுவல் ஹவுஸில் பத்திரப்படுத்தி வைக்கப்பட்டுள்ளது. ஆனால் இரண்டாம் உலக மகாயுத்தம் நடந்த காலகட்டமான 1945 காலப்பகுதிகளில் பிரித்தானிய அரச வம்சத்தினரின் நகைகள் கிரீடங்களுடன் இந்த வைரமும் ஒரு ரகசிய இடத்திற்கு பாதுகாப்பு கருதி இடம் மாற்றப்பட்டதாகவும் வரலாறுகள் கூறுகின்றன.
உலகின் பிரபலமான இந்த கோஹினூர் வைரம் பற்றிய கதைகள் 1868ஆம் ஆண்டு வில்கி கொலின்ஸ் எழுதிய பிரித்தானிய நாவலான த மூன் ஸ்டோன் என்ற நாவலிலும் இடம்பெறுகின்றது. அதாவது இந்த புத்தகத்தில் முதல் பதிப்பிற்கான முன்னுரையில் இவ்வைரம் பற்றி இதன் நூலாசிரியரான வில்லி கொலின்ஸ் கூறுகையில் அந்த நூலில் இரண்டு பிரபலமான வைரங்கள் பற்றி எழுதியுள்ளதாகவும் அதில் ஒன்று ரஷ்ய இம்பீரியல் ஸ்வெட்பரில் உள்ள ஒரு வைரம் மற்றும் இந்த கோஹினூர் வைரம் என்றும் குறிப்பிட்டுள்ளார். அது தவிர இந்த வைரம் பற்றி 1925இல் அகடா கிறிஸ்டி என்பவரால் எழுதப்பட்ட சீக்ரெட் ஆஃப் சிம்னிஸ் என்ற நாவலிலும் எழுதப்பட்டுள்ளது. இப்படி கோஹினூர் வைரத்தின் வரலாறு பற்றி திரும்பி பார்க்கும்போது ஏகப்பட்ட நம்பகமற்ற சில விடயங்களும் சாபங்களும் வரலாற்று கதைகளும் புதைந்து கிடக்கையில் மறுபக்கம் அந்த வைரத்தை உரிமை கோரி ஒரு சில நாடுகளும் சட்ட ரீதியாக வழக்கு தொடுத்தமையும் குறிப்பிடத்தக்கது. 1976ஆம் ஆண்டு இந்த வைரம் தங்கள் நாட்டிற்கு சொந்தம் என்று அன்றைய பிரிட்டிஷ் பிரதமருக்கு பாகிஸ்தான் பிரதமர் சுல்பிகார் அலி பூட்டோ ஒரு கடிதம் அனுப்பியதாகவும் கூறப்பட்டது. பின்பு இந்தியா, பாகிஸ்தான் என்ற நாடுகளை தாண்டி 2000ஆம் ஆண்டு ஆப்கானிஸ்தானின் அன்றைய வெளிவிவகார பேச்சாளர் ஃபைஸ் அகமது ஃபைஸ் கோஹினூர் வைரம் ஆப்கானிஸ்தானுக்கு திருப்பிக் கொடுக்க வேண்டும் என்றும் நாதிர் ஷாவின் வம்சாவளியில் வந்த சாசுஜா துரானியின் நினைவுச் சின்னங்களில் இதுவும் முக்கியமான ஒரு சின்னம் என்றும் பிரிட்டிஷுக்கு வலியுறுத்தியமையும் குறிப்பிடத்தக்கது. எது எப்படி இருந்தாலும் 150 வருடங்களையும் தாண்டி இந்த கோஹினூர் வைரம் தங்களின் மரபுக்கு உட்பட்டு இருப்பதாகவும் அதனை தாங்கள் சட்டவிரோதமாக எடுத்துக் கொள்ளவில்லை, இந்த வைரம் தங்களுக்கு சீக்கிய மன்னர் ரஞ்சித் சிங்கினால் வழங்கப்பட்டது என்று பிரிட்டிஷ் அரசாங்கம் தற்பொழுது வரை கூறி வருகின்றது. இறுதியாக 2016ஆம் ஆண்டு கோஹினூர் பற்றிய வழக்கிலும் இந்தியா பல பிரயத்தனங்களை மேற்கொண்டு இந்தியாவுக்குள் அந்த வைரத்தை கொண்டு வர மீண்டும் முயற்சித்தும் இந்திய உச்ச நீதிமன்றத்தினால் இது பிரித்தானிய அரசுக்கு வழங்கப்பட்ட பரிசு பொருள் என்று தீர்வு கூறியுள்ளது. இப்படி இதன் வரலாறு பல்வேறு ஆட்சியாளர்களை தாண்டி சாம்ராஜ்யங்கள் கடந்து தேசங்களுக்கு அப்பாலும் புகழ் பேசப்பட்டு சர்ச்சைகள் எழுப்பப்பட்டு இன்று வரை சர்ச்சைகளோடு தான் மின்னிக் கொண்டிருக்கின்றது கோஹினூர் வைரம்.